ரமலானுடைய காலத்துல மூன்று பிரதானமான பகுதிகளை வழங்கப்படுத்தணும் ஒன்று சஹர் இரண்டாவது பகல் மூணாவது இஃப்தார் இந்த மூன்றுலையும் சைத்தான் சில விஷயங்களை ஜாயின் பண்ணி வச்சுக்கிறான் அதெல்லாம் எடுத்துடும் முதலாவது சகருக்கு முன்னால பகலைக்கு வருவோம் பகலுடைய வேலை எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் அதாவது அஸ்ஸா இபாதா உளவுக்கான நோம்பாளி தூக்கத்தில் இருந்தாலும் வணக்கத்திலே இருக்கிறான் அப்படின்னு ஒரு ஹதீஸ் இருக்குது மிக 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 பலகீனமான ஹதீஸ் மிக மிக பலகீனமான ஒரு ஹதீஸ் இதுதான் சைத்தான் பரப்பின் ஹதீஸ் இது எப்படி அதாவது நோன்பாலி அசாஹி முஃபி இபாத வளவுக்கான நாய் தூங்கிட்டு சுப்புக்கு போற தூங்கு ஸ்டார்ட் ஆகுது லோருக்கு ஒரு பத்து மணி மொழி போறோம் நம்ம தான் இபாதத்தை திருப்பியே நம்ம முழிக்கணும் வழங்கிட்டா துவா தொழுதான இபாதத் தொழாம தூங்கினாலும் ஐபாதர் லுகர் ஆகிரும் ஜிமாத்துக்கு போகலே மனசு உறுதி அப்படி ரெண்டு மணி ஆயிரும் தூங்க கண்டினியூ ஆகுது எது லுகர் தொடுபடாட்டையும் கூட நோம்பாளி பாதத்து என்ற வணக்கம் அது சரி அது போயிட்டு இருக்கு மறு அசர் சிலர் அசருக்கு தான் எழும்புறது குறிப்பாக மத்திய உள்ள சில மக்களுடைய லைஃபே ரமதான் அப்படிதான் இருக்குது குறிப்பா வெள்ளி சனி ஆகப்பட்ட சொன்னீங்களே சுபகு ஆரம்பிச்சு அசருக்கு எழுபறது லுகர் அசரே சேர்த்து தொடுபடுறது சேர்த்து தோல் விட்டு அப்புறம் அவர் நோம்பு ஒரு வர வர வந்த மட்டும் தான் அவர் என்ன செஞ்சு நோம்பு இருந்திருப்பார் மத்தனால இபாத தேதி தூக்க இபாத அசாய் முஃபி இபாத அளவுக்கான நாயம் என்று சொல்லி அந்த ஒரு என்னது ஒரு பலகீனமான ஹதீச வச்சுக்கிட்டு தூங்குறது வணக்கம் அப்படி என்று சொல்லி நிறைய பேர் இன்னும் அதை பலகீனம் என்று நினைக்காத எத்தனை பேர் இதுல இருந்திப்பாங்க வணக்கம் நினைச்சு தூங்கினவங்க நீயத்தோட தூங்கிப்பாங்க இன்னைக்கு நான் நோம்புல தூங்க போறேன் அப்ப என்ன அந்த நீயத்தோட தூங்குறது வணக்கம் வணக்கம் இல்ல தூக்கம் வந்து தூக்கம் வந்தா தூங்குறது வணக்கம் அதுக்காக வேண்டி ஒரு மணி ஒரு மூணு தூங்க போறான் அவன் சிக்கல்களை ஓதிட்டு அவராதுகளை ஓதிட்டு தூங்கி அது செஞ்சா அந்த எண்ணத்தோட தூங்குறதுனால அதை அள்ளாகுத்தால வணக்கமா அங்கீகரிப்பான் அதுக்காக வேண்டி தூக்கம் வணக்கிறதுக்குன்னு அதுக்கு ரெண்டு ஒரு எடுத்து வலுக்கட்டாம தூங்கின அந்த மாதிரி என்ன செய்யறாங்க தூங்கக்கூடியவங்களை பார்க்கலாம் பகல் பொழுது இப்படி என்ன செய்யுது அதாவது நாசமாகிக் கொண்டிருக்கக்கூடிய நிலைமை பார்க்கிறோம் இது பலகீனமான செய்தி முதலாவது அந்த சிந்தனையிலிருந்து என்ன செய்யணும் நாங்கள் விடுபட வேண்டும் பகல் பொழுத நாசமாகக்கூடிய விஷயங்கள்ல ஒன்று தான் டைம் பாசிங் எப்படி டைமை பாஸ் பண்றது சிலருக்கு வந்து என்ன செய்யும் சகர் செஞ்சதுல இருந்தே பயம் இருக்கும் மகரி போரைக்கு என்ன செய்யணும் நம்ம நோம்பு அதாவது மூணு மணிக்கு சகர் வந்து ஆறரைக்கு மகரிபார கட்டங்களாக இருந்தா அந்த மாதிரி இப்ப சவுதி அரேபியாலாம் அந்த இங்க வந்தா அப்படி மூணு மணிக்கு சகரு ஒரு மூணரை நாலு மணி அங்க எல்லாம் ஒரு ரெண்டே முக்காலுக்கு ரெண்டே முக்கால் ரெண்டு ஐம்பதுக்கெல்லாம் சகர் முடிக்க வேண்டிய கட்டங்கள் வரும் நோன்பு திறக்கிறது வந்து ஆறரை அப்ப ஒரு பயத்துல இருப்பான் பகல் எப்படி கழிக்கிறதுன்னு அதுக்காக வேண்டியே நம்ம நாடுகள்ல இருக்குது இங்கே இருக்கு என்ன கொஞ்சம் விளையாட்டுக்களை சேர்த்து ரமலான் வந்தா தான் கடைக்கு அது வருது ரமலான் வந்தா சில விளையாட்டுகளை கடையில கொண்டு வந்து போட்டோன்ட்டு கேரம் ரெண்டாவது இந்த டாம்னு சொல்லுவாங்க அடுத்தது இந்த என்ன செஸ் இப்படி ஏதாவது சின்ன சின்ன விளையாட்டுகள் எல்லாம் சின்ன பிள்ளைகளுக்காக கொண்டு வந்து போட்டுருவான் இப்போ பல்லா பல்லாங்குழி அது இது கட்டை அப்படி கொண்டு வந்து போகிறது ரொம்ப தான் என்டர் ஆகுது அது கொண்டு வந்து போட்டு காலம் ஃபுல்லாக கட்டை உருட்டு விளையாட்டு என்ன செய்யறது வச்சுக்கிட்டுன்னா அதுலயே டைம் போகும் சகர் தொழு சகர் செஞ்சுட்டு சுப தொழுவிட்டு பெற்றோர்கள் வீட்டில் உள்ள தூங்குவாங்க பிள்ளைகள் என்ன செய்யும் அந்த விளையாட்டை ஆரம்பிச்சிடும் இதுல பெரியவர்கள் என்ன செய்வாங்கன்னா வீட்டில் கடையோரங்கள் அங்கங்கெல்லாம் இதை போட்டு வச்சு அதை விளையாடிக்கின்றிருப்பாங்க இப்ப கஷ்டப்படாதீங்கன்னு சொல்லி ஃபோனில் சாஃப்ட்வேர் என்ன செஞ்சுட்டாங்க அதை கொனது போட்டா நீங்க அதுல என்ன செய்ய விளையாடுங்க இப்ப அதையெல்லாம் விட்டு போட்டு பிள்ளைகளை வரைக்கும் அதாவது ரமலான் வரைக்கும் கேம் விளையாடாமல் இருந்த பெற்றோர்கள்லாம் பிள்ளைகள் ரமலான்ல படிக்கிறாங்க நீ என்னடா விளையாடுற அவங்க போன்லையே இவருக்கு ஏதாவது விளையாடுறதுக்கு டைம் நடக்கு அவங்க என்ன செய்யறாங்க இவரும் சேர்ந்து என்ன செய்யறாங்க விளையாடக்கூடிய ஒரு நிலமையை பாக்குறோம் ஆகவே ஒன்னும் இல்லாட்டி அந்த ஒரு பாம்பொண்ணு வச்சிட்டு என்ன செய்வாங்க அதுல தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரம் என்னது அதுல போய் அதுல ஒரு ஃபேஸ்புக் இப்படி எதுலையாவது டைம் அதாவது பாஸ் ஆக்க கூடிய அமைப்புல போய்கிட்டான்

தாயக்கட்டையா செஸ்ஸா இப்படி உலமாக்களுக்கு இடையில பல கருத்து சொல்றாங்க இது செஸ்ஸையும் குறிக்கும் தாயக்கட்டையும் என்ன செய்யும் குறிக்கும் இந்த விளையாட்டை விளையாடினா அது எதை குறி எதுல போய் சேரும் ரசூல் சலா சொல்றாங்க பன்றி இறைச்சியையும் ரத்தத்தையும் அவரு தோய்த்து கொண்டதற்கு சமம் என்று சொல்லி சொல்லக்கூடிய ஹதி சஹி முஸ்லீம்ல பாக்கிறோம் இவ்வளவுக்கு ஒரு அதாவது எச்சரிக்கை வந்த செய்தி என்றதுக்கு என்ன காரணம்னா சிலர் என்ன விளங்கி வச்சுக்கிறாங்கன்னா இது மூளையை வளர்க்கிறதா இது வந்து மூளையை வளர்க்கிறதா அதுக்காக வேண்டி ஒரு காய வச்சுக்கிட்டு ஒரு வீக்கு யோசிச்சுட்டு இன்டர்நேஷனல் விளையாட்டா மாத்தி இந்த காய தள்ளலாமா தள்ளக்கூடாதா அப்படின்ட்டு ஒரு வீக் இதுல மூளை வளர்க்குமா இது இது மூளை வளர்க்கிற சரி அவனுக்கு மூளை வளர்க்குதுன்னு வீங்களே பாக்குறவனுக்கு எப்படா இந்த காய தள்ளுவான என்னது ஒரு அந்த ஒரு பகுதியை எடுத்து வைக்கிறதுல அதை தள்ளாம இருக்கிறது தான் திறமையா அப்படி சொல்லி அதுக்கு ஒரு பில்டப் பண்ணி அந்த விளையாட்டுக்கு ஒரு பெரிய ஒரு திறமையான ஒரு இன்டர்நேஷன் இன்டர்நேஷனல் உலக அழகிரானி போட்டி இன்டர்நேஷனல் மாதிரி ஒரு சிந்தனையை உண்டாக்கினனால இது ஒரு திறமையான ஒரு அம்சமாக நினைஞ்சு மாறி இருக்கு இந்த விளையாட்டுகள் இந்த மாதிரியான சிந்தனைகளை உருவாக்கி கேரம் போன்ற விளையாட்டுகள் சிலாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விளையாட்டாக இருந்தால் அது சில நிபந்தனைகள் இருக்கு ஒன்றில் அந்த விளையாட்டு உங்களுக்கு மறுமைக்கு பிரயோசனமா இருக்கணும் அல்லது உலகத்துக்கு பிரயோசனமா இருக்கணும் ரெண்டுக்கும் பிரயோசனம் இல்லாதது வந்து வேஸ்ட் ரெண்டுக்கும் பிரயோசனம் இல்லாத இதனால உங்களுக்கு உலகத்துக்கு என்ன பிரயோசனம் ஒரு சிந்தனை என்ன வளர இல்லை இதுல வந்து ஒரு சிந்தனை வளர போறது இல்ல ஒரு மூல வளர்ச்சி என்ன செய்யறது நடக்க இல்ல விஞ்ஞான ரீதியாக ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கா பிராக்டிகலா டாம் வந்து உலகத்துல பெரிய அறிவாளியா ஆயிடுக்கிறான் யோசிச்சு பாருங்க ஆனா இது ரமதான குறிப்பாக எல்லாம் என்ன செய்யுது இருக்கிறத ஆயிஷா ரதியோ தான் நறுதண்ட விளையாட்டு வீட ரெண்டும் கொடுத்துருந்தாங்க நறுதண்ட விளையாட்டு விளையாடக்கூடிய விளையாடுறாங்க கேள்விப்பட்டு வீட்டை விட்டு வெளியேத்தினாங்க அவங்க இந்த வீட்டுல நீங்க என்ன செய்யக்கூடாது இருக்க கூடாது என்று சொல்லி வெளியேற்றினார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அப்ப இதை வந்து வெறுத்தார்கள் இந்த விளையாட்டுக்களை வெறுத்தார்கள் எனவே ரமலானுடைய பகல் காலங்கள்ல உங்களுக்கு எதுவும் செய்ய முடியாதா விளையாட்டி விளையாடித்தான் ஆகணுமா உடலுக்கு பிரயோஜனம் தரக்கூடிய ஒரு விளையாட்டு என்ன செய்யலாம் விளையாடுறது வேறு விஷயம் ஒரு ஃபுட்பால் விளையாடுறோம் கடைசி நேரத்துல விளையாடுனா நமக்கு ஒரு பிரச்சனை இருக்காது அல்லது ஏதோ ஒன்று நம்ம செய்யலாமே தவிர இது போன்ற காரியங்கள்ல நாங்களே ஈடுபடக்கூடாது பிள்ளைகளை என்ன செய்யக்கூடாது பழக்க போன்ல கேம் விளையாடுறேன் துடிக்கக்கூடிய எத்தனையோ பெற்றோர்கள் இந்த விளையாட்டுல வாங்கி கொடுக்குறாங்க அப்ப பிரச்சனை ஸ்கிரீன்ல செய்யக்கூடாதுன்றது மட்டும்தான் நிஜமா செஞ்சா ஓகே அப்படியா யோசிக்கணுமா இல்லையா விளையாட்டு வந்து இதுல செஞ்சா நீங்க அதை பிள்ளையன்னு பெரிய ஒரு விஷயமா பாக்குறீங்கன்னா அதே பிரச்சனை தான் அதுல அதே பிரச்சனை தான் அதுல என்னத்த அது இப்படி தெரியாம இருக்கிறத போன்ல வந்து என்ன அதாவது கண்ணுக்கு பழகறான் அதுக்கு பழகறான் இதுக்கு பழகுறான் சொல்லக்கூடியவர்கள் ஈசாப் நீதி கதைகள் போன்ற மாதிரியான புக்கை வாங்கி கொடுக்கணும் புலி பேசுது கரடி பேசுது அப்ப சூக்கு போனா புள்ள பேசிட்டு அதோட அந்த கதையில வந்து ஆகிறான் எந்த புள்ள பேசிக்கிது அப்படி இவனா ஒரு கற்பனை வளர்த்து எத்தனையோ பிரச்சனைகளை சொல்ற இவன் இவன் என்ன நினைச்சிருக்கணும் இது போன்ற விஷயங்களை பிள்ளைக்கு வேஸ்ட் நினைச்சிருக்கணும் நினைக்கல குடும்பமா சேர்ந்து விளையாடு குடும்பமா சேர்ந்து ரமலான்ல மட்டும்தான் அப்படின்ற அப்படி கொஞ்சம் இடம் வச்சுக்கலாம் பிளஸ் ஒன் அது அப்படி கஷ்டப்பட்டு வந்தா அப்ப விதி விளக்கு பாவத்துக்கு அப்ப பாவத்துக்கு விதி விளக்கு அப்ப எல்லாம் சுபகு அவசியம் இல்லை வேண்டிய கூத்தம் என்ன செய்யலாம் போடலாம் அதுல வந்து ரமதான் அதுல வந்து ரமதான் சிலர் ஆரம்ப ரமதானுக்கு டிவி எல்லாம் மேலுக்கு வச்சிட்டேன்னு சொல்லி ரமலான் முடிய அப்படியே டிவி இறங்கிடுது எல்லாம் இறங்கி அவ்வளவு போய் அந்த டிவிக்கு அது ஏன் பொட்டியில போட்டு மேல வைக்கிறா சப்போஸ் தெரியாம ரிமோட் நெசிக்கிட்டோம்டா எவ்வளவு வீக் ஆயிக்கிறாங்கன்னு பாருங்க இந்த லெவலுக்கு என்ன செஞ்சுக்கிறோம் ஆகி நம்ம பார்க்கிறோம் எனவே இரண்டாவது கட்டம் ரமதானுடைய பகல் பொழுதுகளை வீணாக்க கூடாது வீணாக்க கூடாது அப்படின்றது எப்ப இப்பாத செஞ்சுட்டு அவசியம் இல்லை தூக்கம் இது போன்ற காரியங்கள் இவைகளை நம்ம ஈடுபடக்கூடாது அடுத்தது ரமதானை பொறுத்த வரைக்கும் பகல் காலங்கள் நாசமாக போகக்கூடிய இன்னொரு அம்சம் தான் நம்ம எல்லாத்துலயும் மாறிடுவோம் ரமலான் வந்தோம் பாதசி தொழும் எல்லாம் நினைப்போம் சிலர் அதை எடுக்கிறது இல்லை ஏதோ மற்றவனை பத்தி கொஞ்சம் பேசாம இருப்போம் ஹதீஸ் என்ன சொல்லுது அதாவது ஒரு மனிதன் பசி திருப்பதிலோ தாகை திருப்பதிலோ இறைவனுக்கு எந்த தேவையும் இல்லை அவன் வந்து என்ன தனக்கு இறைவனுக்கு விருப்பம் இல்லாத பேச்சுக்கள் போய் சொல்லுது இதெல்லாம் விடாதவனுக்கு பிரயோசனமே இல்லைன்னு வருது ரமலான்ல நிறைய டைம் கிடைக்கிறதுனால நிறைய ஒதுங்கி சிலர் வந்து புறம் பேசாம நிற்கிறாங்கன்னா வாட்ஸ்அப்ல பேசுறது புறம்தான் அது மறந்து போயிடுறது ஓ இதுலயும் புறம் பேசுற இடத்த மறந்து போடுறது இதை விட இதுதான் பசாது இதை விட இதுதான் பசாது அப்ப இயன்ற அளவுக்கு அந்த கால பகுதிகளில் நம்மளுக்கு ஒரு பயிற்சி அது மற்றவரை பற்றி பேச நீங்க மற்றவனை பத்தி பேச மாட்டேன்னு மாட்டேன் முடிவெடுங்க உங்களுக்கு பேசுறதுக்கு ஒண்ணுமே இருக்காது தைரியமா இருக்கலாம் தொண்ணூறு சதவீதம் அஸ்லாம் வலைக்கம் சோம ஆகிறீங்களா நல்லா ஆகிறீங்களா எங்கடா ஆகிறா அவனு கேட்கறது அதோட நான் தெரியும் தானே அப்படின்னு ஆரம்பிச்சா அவனோட குடும்பம் அது இது அவனோட தொழில் எல்லா பகுதியும் ரொம்பதான் என்ன செஞ்சிடும் தின்று ஹசனுல் பசல் ரஹமதுல்லா அவர்கள் ஒரு அனுப்பி வீட்டுக்கு ஒரு போட்டு பழங்கள் எல்லாம் போட்டு அனுப்பிவிட்டார் அவர் இவருக்கு எதிரானவர் வீட்டுக்கு பழம் வருதுன்னு ஆச்சரியமா கேக்குறாரு அப்ப கேட்டது கொண்டு போனவர் சொன்னார் இல்ல நேத்து நீங்க இவரை பத்தி நிறைய பேசுனீங்களாம் அதனால உங்களுடைய வணக்க வழிபாடுகள்லாம் அவருக்கு கிஃப்ட் பண்ணிக்கிறீங்க அந்த சந்தோஷத்துக்கு தான் இதை என்ன செஞ்சாரு அவர் உங்களுக்கு தந்தாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் உம்ராக்கு போனா அழகா கஷ்டப்பட்டு செஞ்சு செஞ்ச உம்ராவில முடிச்சிட்டு அப்படியே கிஃப்ட் பண்ணிடுறது ஊர்ல ஏ தவாப்லே பேசிடுறது அவர் உம்ராவுக்கு வரலான்னு கஞ்சப்பயல் வர மாட்டான் உம்ராக்கு அப்படி வந்து தவாஃப் செஞ்சு அந்த தவாஃபு அன்றைக்கு செய்யற எல்லா விவாதத்தையும் யாருக்கு இவர் வந்தாரே இவர சந்தோஷம் வராதவனுக்கு கிஃப்ட் அவன் வந்து என்ன நாளை மறுமையில ஏட்டுல நிறைய காண போறான் இன்னொன்னு ஞாபகம் புறம் பேசுறதுனால நம்மளுக்கு எடுத்து கொடுக்குற நன்மைகள் இருக்குது இதெல்லாம் நம்மள எல்லாம் அல்ல எடுத்து கொடுக்கப்பட மாட்டாது நம்ம விதத்தை அமல் சில செஞ்சிக்கும் அல்லா அதுல நல்லா ஏற்றுக்கொள்ளப்படாத நூறு அமல் செஞ்சுக்கிறீங்கன்னா ஒரு எழுபது ஏற்றுக்கொள்ளப்படலாம்